பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி சிம்பிளான padi kolam தான் போட போகிறோம். 5 புள்ளி 5 வரிசையில் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற 2 புள்ளியை இந்த மாதிரி எக்ஸ் மாதிரி இன்ட்டு மாதிரி போட்டுக்கோங்க. பிகினர்ஸும் போட்டுடலாம், அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிள். நான் சொல்கிற மெத்தடில் ஈஸியாக போட்டு பாருங்கள். நம்ம நார்மலாக ஸ்வஸ்திக் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நடுவில் ஒரு 3 கோடு போட்டுட்டு நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் padi kolam எப்படி ஈஸியாக போடுறதுன்னு வீடியோ இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி செம்மண் எப்படி ரெடி பண்ணுறது, கலர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இப்போ இதே மாதிரி நாலுமே போட்டு எடுத்துக்கலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம போடுற கோடு வந்து கேப் வந்து சரியாக இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கார்னர் போட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டர் போட்டுட்டு இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் வந்து சரியாக இருக்கும். இப்போ நாலுமே போட்டு முடிச்சிட்டோம். இப்போ மேலே கீழே இந்த ரெண்டு ஸ்வஸ்திக்குமே இணைக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சென்டரில் போட்டுட்டு அந்த இருக்கிற கோடுங்க எல்லாமே இணைச்சி விட்டுருங்க. நல்லா வளைவாக கொடுத்து பூஜை நாள், பண்டிகை நாள், விசேஷ நாளுக்கு போடுறதுக்கு ரொம்ப சிம்பிளான கோலம் போட்டிங்கன்னா வாசல் மங்களகரமாக அம்சமாக இருக்கும். போகிறவங்க எல்லாமே திரும்பி பார்த்துட்டு போவாங்க, அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சென்டர் போட்டுட்டு இருக்கிற கோடை அப்படியே நம்ம இணைச்சி விட்டுடுறோம், அவ்வளோதான். நல்லா தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ரெண்டுத்தையுமே இணைச்சி விட்டுருங்க. விட்டுட்டு ஒவ்வொரு கோடாக எடுத்துகிட்டு வந்து இந்த கார்னரோட இணைச்சி விட்டுருங்க. நம்ம ஆரம்பித்த கோடும் இந்த ஸ்வசிக் போட்ட கோடும் நம்மளுக்கு ஜாயிண்ட் ஆகி முடிச்சிடுது பாருங்கள், அவ்வளோதான். ஆப்போசிட்டாக பார்க்குறப்ப ரொம்ப சிம்பிளாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி போட்டு முடிச்சதுக்கப்புறம் உள்ளே வந்து சென்டருக்கு ஒரு சின்ன பூ மாதிரி நான் வரைஞ்சி விட்டுடுறேன். நம்ம ப்ளைனாகவும் போடலாம், இல்லை செம்மண் விருப்பமாக இருந்தால் செம்மண் கொடுங்க. நான் வந்து கொஞ்சமாக ஹைலைட் பண்ணுறதுக்காக கலர் கொடுக்குறேன். இந்த உள்ளே நம்ம டிஸ்டன்ஸ் போட்ட எல்லாத்துக்குமே வந்து கலர் கொடுத்துட்டு அந்த பூக்கும் வந்து சேம் கலரே கொடுத்துட்றேன். ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். சென்டரில் பூக்கு நடுவில் வந்து நான் ஃபுல்லாக செம்மண் கொடுத்து ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம என்ன தான் கலர் கொடுத்தாலும் செம்மண் கொடுக்குறப்ப தான் கோலம் வந்து பார்க்க ரொம்ப அட்ராக்ஷனாக ஒரு மங்களகரமாக ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இப்போ பேலன்ஸ் இருக்கிற கோட்லேயும் அதே மாதிரி சென்டர் ஒரு அரும்பு மாதிரி போட்டுட்டு இருக்கிற கோடை எல்லாமே வந்து ஒன்றா சேர்கிற மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருங்க. வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு சென்டர் போட்டுட்டு எல்லா கோடையும் ஒன்றா வந்து இணைச்சி விட்டுடணும். இதே மாதிரி நாலா பக்கமும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த கோலத்தோட நான் வந்து கோலத்துக்கு தகுந்த மாதிரி பார்டரும் போட்டு காட்ட போகிறேன். ஏன்னா நம்ம கோலம் போட்டுருவோம், பார்டர் என்னடா மேட்ச் ஆகும்னு பார்த்து போடுறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். ஒரு சிம்பிளான மாயிலை தோரண மாதிரி ஒரு சிம்பிளான பார்டர் தான் போட போகிறோம். நீங்கள் கோலம் ஃபுல்லாக பார்த்து முடிங்க, உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அம்சமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா சைடும் போட்டுட்டு நான் அந்த அரும்பு மாதிரி போட்டதுக்கும் வந்து சேம் கலரே கொடுத்து முடிச்சிடுறேன். நீங்கள் சிம்பிளாக வேணும்னா இதோட கூட முடிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் கிராண்ட் பண்ணணும் இல்லை கொஞ்சம் பெருசாக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து இதுக்கு அடுத்தும் டிசைன் பண்ண போகிறோம். நம்ம ஸ்வஸ்திக் போட்டோம் இல்லையா, அந்த கார்னரில் மட்டும் இந்த மாதிரி சென்டரில் ஒரு சின்னதாக வேறு கலர் வந்து நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன்.
அந்த சேம் கலரையே வந்து நான் சென்டர் பூவுக்கும் கொடுத்துருக்கேன். சென்டரில் கேப் வர இடத்துல சின்னதாக ஒரு விளக்கு மாதிரி டிசைன் கொடுக்குறேன். விளக்குக்கு வந்து நீங்கள் உள்ளே ஏதாவது டிசைன் பண்ணுறது இல்லை அரும்பு மாதிரி கொடுக்குறது அது எல்லாமே உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் உள்ளே சின்னதாக சின்ன சின்ன அரும்பு கொடுத்துட்டு தீபம் எரியிற மாதிரி டாட் மாதிரி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி 4 பக்கமும் நம்ம வந்து தீபம் வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் பூ டிசைன் எது வேணாலும் நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம விளக்கு போடுறப்ப இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காட்டும், அழகாக இருக்கும். இப்போ இந்த கார்னர் எல்லாத்துக்குமே முனை வந்து கொஞ்சம் மொட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் ஷார்ப்னஸ் கொடுத்து இந்த மாதிரி கேப் விட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ தீபத்துக்கு 2 கலர் ஹைலைட் பண்ணுற மாதிரி உள்ள ரெட்டும் அதுக்கு மேலே வந்து நான் எல்லோவும் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கொடுத்து எடுத்துக்கிறேன். பிளாஸ்டிக் நடுவில் ப்ளூ கலருக்கு நடுவுலையும் நான் எல்லோ வந்து ஹைலைட் பண்ணுறேன். நம்ம 4 கார்னருக்கும் அரும்பு மாதிரி போட்டோம் இல்லையா, அதுக்கும் வந்து சேம் ஆரஞ்சு கலரே வந்து கொடுத்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கோலத்தை இன்னும் ஹைலைட் பண்ணுறதுக்காக கோலத்தோட கார்னரில் எல்லா இடத்துலையுமே எட்ஜஸில் ஃபுல்லாக நம்ம செம்மண்ணில் அவுட்டர் லைன் கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி கொடுக்குறப்ப இன்னும் அழகாக இருக்கும், அம்சமாகவும் இருக்கும். இப்போ கோலத்துக்கு ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டோம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இந்த கோலத்துக்கு தகுந்த மாதிரி பார்டர் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்பவும் போடுற மாதிரி 3 கோடு போட்டுட்டு நடுவில் வந்து லைட்டாக வளைவு கொடுத்து கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த கார்னரில் வந்து இந்த மாயிலை தோரண மாதிரி வளைச்சி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விட்டுட்டு அரும்பு மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. போட்டுட்டு அந்த அரும்புக்கும் கலர் கொடுத்துட்டு கார்னருக்கு அதே மாதிரி செம்மண் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளான பார்டரோட கோலம் அம்சமாக அழகாக இருக்கும். பூஜை நாளுக்கு போட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட போட்டுடலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். நம்ம சேனலில் பிகினர்ஸ் போடக்கூடிய நிறைய விதமான சிம்பிளான கோலமாக பார்த்து தான் நான் போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.